naam tamilar katchi ஏதோ ஒரு வகையில அதிமுகவுக்கு செல்லவிருந்த வாக்குகளை தன்மையப்படுத்தி இருக்கிறது. அட் the same time அது திமுகவையும் ஓரளவுக்கு அசைச்சு பார்த்திருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அதிமுகவிலிருந்து இன்னுமே அவர் வீரியமாக வாக்குகளை பிரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா இன்னுமே அவர் அதிமுகவையும் அட்டாக் பண்ணணும். அப்ப இன்னுமே அவங்க வீரியத்தோட அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு விழக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி இன்னும் வீரியமா நகர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். இப்ப நீங்க வந்து சாலைக்கு போங்க அல்லது வந்து ஒரு போல் நடத்துங்களேன், யார் சிறந்த எதிர்கட்சி தலைவரா செயல்பட நடத்துனீங்கன்னா ஒரு ஒரு தலைவர்கள் பேர் சொல்லுவாங்க. அதுல வந்து seeman அவர்களுடைய பேரு முன்னாடி நிற்கும். அவர் கட்டமைப்பு ரீதியா, கட்சி ரீதியா, பண ரீதியா, அதிகார பலம் ரீதியா அதிமுகவுக்கோ அல்லது பாமகவுக்கு, அதாவது அவங்க 4 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ இருக்கணும், அந்த அளவுக்கு கூட நிகரான கட்சி naam tamilar katchi கிடையாது. ஆனா ஏன் சொல்றாங்க மக்கள்? He give a voice. அவர் வந்து ஒரு குரல் எழுப்புகிறார். அந்த குரல் மக்களின் குரலாக இருக்கிற போது மக்கள் எதிர்கட்சியா நல்லா செயல்படுறாங்கன்னு நினைப்பாங்க. அப்ப அதெல்லாம் நீங்க பண்ணும்போது டிஃப்ரெண்டா தெரிவாரு, திமுக அதிமுகவோட டிஃப்ரெண்டா தெரிவாரு. அப்ப அது ஏதோ ஒரு வகையில் திமுகவையும் சரி அதிமுகவும் சரி டைல்யூட் செய்யும். எனக்கு என்னன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர்ஷிப் தேவைப்படுதுங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு இன அரசியலை பேசுவது, மொழி உணர்வோட பேசுவது, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்ச அதிமுக இருந்து naam tamilar katchi நான் எங்க வேறுபடுத்தி பார்ப்போம்னா, அதிமுக கிட்ட இளைஞர்கள் வாக்கு வங்கி கொஞ்சம் குறைவா இருக்கிறதா நான் பார்க்கிறேன். naam tamilar கட்சிட்டு பெருவாரியான வாக்கு வங்கி இளைஞர்கள் வாக்கு வங்கி தான். அப்ப திராவிடத்துக்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லும்போது திராவிட கட்சிகளே வேண்டாங்க, அதுக்கு மாற்றா ஒரு கட்சி இருக்கணும்னு நினைக்கிறவங்க சீமானா தான் தேர்வு பண்ணுவாங்க. அதாவது கொள்கையை சார்ந்து சிந்திக்கிறவங்க, அப்புறம் நடப்பு அரசியல் நிகழ்வுகளை கூர்ந்து கவனிக்கிறவங்கலாம் சீமானை தேர்வு பண்ண வாய்ப்புகள் நிறையவே உண்டு. காலம் தானாக களை எடுக்க போகிறது எல்லாரையும், அவ்வளவுதானே. அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் போன முறை வாங்கின வாக்கு வங்கியை விட இந்த முறை அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தான் naam tamilar katchi அணியமாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனா ஒரு பாயிண்ட்டுங்க,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2016 naam tamilar katchi வந்து தேர்தல் அரசியலில் வந்து வந்ததுலேருந்து இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 வரை அதிமுக வாக்குகளை வந்து seeman அவர்கள் வந்து கவர்ந்து வருவது வந்து பார்க்க முடியுது. தற்போது அதை வந்து துரிதப்படுத்திருக்காருன்னு சொல்ல முடியுது. குறிப்பாக வந்து முக்குலத்தோருக்கு எடப்பாடி அவர்கள் வந்து துரோகம் செய்து விட்டார் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இதை தொடர்ந்து வந்து வீரப்பனை பிடித்தது வந்து சாதனை சொல்லிட்டு எடப்பாடியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து பேச முடியுமா அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் முன்வைக்கிறார். இது களத்துல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து naam tamilar பக்கம் வந்து திருப்பி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இல்ல, இன்னைக்கு அவரு அதிமுகவை டார்கெட் பண்ணல. ரொம்ப நாளாவே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது, அதாவது மூன்றாவதா மாற்றுன்னு வரக்கூடிய ஒரு சக்தி தமிழ்நாட்டு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே ஆன்டி டிஎம்கேவா தான் இருந்திருக்கிறாங்க பொதுவாகவே. இப்ப நீங்க அதிமுகவோட தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக குவித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ இன்னொரு சக்தி வருது, அந்த சக்தியினுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஆன்டி டிஎம்கே தான் அப்படின்னும் போது அப்ப இயல்பாகவே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி டிஎம்கேவை ஒரு டைல்யூட் பண்ணுவார். அப்ப அதுல ஒரு ஒன் ஆஃப் the கூரா நாம என்ன பார்க்கணும் அப்படின்னா, naam tamilar katchi ஏதோ ஒரு வகையில அதிமுகவுக்கு செல்லவிருந்த வாக்குகளை தன்மையப்படுத்தி இருக்கிறது. அட் the same time அது திமுகவையும் ஓரளவுக்கு அசைச்சு பார்த்துருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அதிமுகவிலிருந்து இன்னுமே அவர் வீரியமாக வாக்குகளை பிரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா இன்னுமே அவர் அதிமுகவையும் அட்டாக் பண்ணணும். இந்த அட்டாக் வந்து பெருசா naam tamilar katchi பண்றது பெருசா பத்தல என்னை கேட்டீங்கன்னா. அப்ப இன்னுமே அவங்க வீரியத்தோட அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு விடக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் naam tamilar கட்சியை நோக்கி இன்னும் வீரியமா நகர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அப்ப அந்த மூவ்ஸ் அங்கங்க எப்பயாச்சும் தொடராரு. இன்னொன்னு சொல்லட்டுமா, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க பொதுவா ஆளுங்கட்சியை தான் வந்து அட்டாக் பண்ணி பேசுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சி எதிர்க்கிறதுல யார் ரொம்ப சுப்பீரியரா இருக்கிறாங்களோ அவங்கள மக்கள் வந்து கவனிப்பாங்க. இப்ப நீங்க வந்து சாலைக்கு போங்க அல்லது வந்து ஒரு போல் நடத்துங்களேன், யார் சிறந்த எதிர்கட்சி தலைவராக செயல்பட நடத்துனீங்கன்னா ஒரு ஒரு தலைவர்கள் பேர் சொல்லுவாங்க. அதுல வந்து seeman அவர்களுடைய பேரு முன்னாடி நிற்கும். அவர் கட்டமைப்பு ரீதியா, கட்சி ரீதியா, பண ரீதியா, அதிகார பலம் ரீதியா அதிமுகவுக்கோ அல்லது பாமகவுக்கு, அதாவது அவங்க 4 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ இருக்கணும், அந்த அளவுக்கு கூட நிகரான கட்சி naam tamilar katchi கிடையாது. ஆனா ஏன் சொல்றாங்க மக்கள்? He give a voice. அவர் வந்து ஒரு குரல் எழுப்புகிறார். அந்த குரல் மக்களின் குரலாக இருக்கிற போது மக்கள் எதிர்கட்சியா நல்லா செயல்படுறாங்கன்னு நினைப்பாங்க. அப்ப அது இன்னும் நீங்க துரிதப்படுத்தணும்னா உங்களோட அட்டாக் வந்து மோர் ஆன் டிஎம்கேவா தான் இருக்க முடியும். அப்கோர்ஸ் டிஎம்கேவா தான் இருக்கும். இப்போ அதிமுக ஏன் naam tamilar கட்சியை பெருசா விமர்சிக்கிறதே கிடையாது?
அவங்க ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அதனால
அவ்வளவுதான். அப்ப அவங்க ஒரு இன்னொரு எதிர்கட்சிங்க, அவங்களோட நாங்களை கம்பேர் பண்ணாதீங்கன்னு அவங்க நினைப்பாங்க. naam tamilar katchi என்ன பண்ணோம், நாங்க தான் உண்மையிலேயே திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சி, நாங்க தான் இந்த சமூகத்துல மாற்றம் வந்த ஒரு மாற்றத்துக்கான கட்சின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்களோட ஃபோக்கஸ் வந்து அதிகமா திமுக மேலதான் போகும். But at the same time AIADMK எங்கெல்லாம் பிறழ்றாங்களோ, அவங்களுடைய எங்கெல்லாம் அவங்க தடுக்கி தடுமாறுறாங்களோ, சறுக்குறாங்களோ, அங்கெல்லாம் இவங்க ஸ்கோர் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அதனாலதான் நம்ம குடல் நடுவில் பார்த்தோம், தேவர் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய புகழை போற்றுவதற்கு சமூகத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பேரை வந்து அந்த விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படின்னு பல பேருடைய கோரிக்கை இருக்குது. அது எல்லாருமே பண்ணாங்க, எல்லாருமே பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சமூகத்துக்கு நம்ம பகச்சிக்கிற கூடாது, எதிராக போயிடக்கூடாதுன்னு. ஆனா அந்த இடத்துல திரு சீமானுடைய முடிவு அப்படிங்கிறது it's a different opinion. அது யாருக்குமே அந்த எண்ணம் வரலல்ல.
நிச்சயம்.
பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை வைக்கணும் அப்படின்னு அவருடைய கட்சியை சேர்ந்த ஒரு தோழர்கிட்ட நான் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். அது தொடர்பா அவர்கிட்ட சொல்றாராமா அவரு, ஆனா இந்த மாதிரி ஏன் அப்படி பண்ணீங்க, கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் சமூகத்துக்காரங்களாம் கொஞ்சம் என்ன அவங்க என்ன இப்படி பண்றாங்கன்னு கேட்கறாங்கன்னு சொல்லும்போது அவர் கேட்கறாராம், ஏண்டா இவங்க யாராவது ஒருத்தர் ஜிடி நாயுடுன்னு எப்படா பேர் வைப்பீங்க, இந்த மாதிரி சாதி பேரை வச்சுட்டு எப்படா நீங்க பேர் வைப்பீங்கன்னு ஒருத்தர் வந்து போராட்டம் பண்ணாங்களா? அப்பெல்லாம் வரல. ஆனா இவங்கெல்லாம் வந்து நான் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை இழிவுபடுத்துறதாகவும் அவரை நான் தப்பா பேச நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவரை என்னைக்குமே தப்பா பேசல, அவரை நான் குறைச்சு மதிப்பிடவும் இல்லை. இந்த இடத்துல நீங்க ஒருத்தர் முத்துராமலிங்க தேவர், நீங்க ஒரு திருமானவேல் சேகரனார்னு, எதுக்கு இந்த முரண்பாடு, எதுக்கு இந்த சுய நம்முடைய தமிழர்களுக்கு மத்தியில எதுக்கு இந்த பகை உணர்வு வளர்க்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது டிஃப்ரெண்டான ஒரு ஒப்பீனியன் எடுக்கிறார்ல, அது லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு அல்லது அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கே ஒரு எண்ணத்தை உருவாக்கும். ஆமா, எதுக்கு இந்த பிரச்சனை, ஓகே பாண்டி நெடுஞ்செழியன்னு வைப்போம், அவர் நம்ம மன்னர் தானே அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறது இருக்குல்ல, அது தமிழ் உணர்வின் வாயிலாக வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு. அப்ப அதெல்லாம் நீங்க பண்ணும்போது டிஃப்ரெண்டா தெரிவாரு, திமுக அதிமுகவோட டிஃப்ரெண்டா தெரிவாரு. அப்ப அது ஏதோ ஒரு வகையில் திமுகவையும் சரி அதிமுகவும் சரி டைல்யூட் செய்யும். அந்த பாலிடிக்ஸை seeman வந்து தொடர்ச்சியா கையெடுக்கிறாரு. நீங்க சொல்ற மாதிரி அப்பப்ப எங்காச்சும் நடக்குது அப்படிங்கிறீங்க, பட் அதை சைலண்டா கண்டினியூவா பண்ணிக்கிட்டு வர்றாரு திரு seeman. இப்ப அண்மையில பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசுகிற போது அவர் வந்து சுயமரியாதை பத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அவரே வந்து பதவி எப்படி வாங்கினாருன்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இது அப்பப்ப அவங்க மேல வைக்கிற விமர்சனம். பட் ரொம்ப ஒரு கண்டினியூஸா வந்து அதிமுகவை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தேவையற்ற சஞ்சலத்தையோ சர்ச்சையை தான் உருவாக்கும். ஏன்னா எதிரிக்குள்ள அடிச்சுக்கிட்டீங்கன்னா அவன் ஈஸியா வின் பண்ணுவான். அப்போ நான் உங்களை போற போகிற தட்டுவேன், ஆனா எனக்கு மெயின் எனிமி திமுக தான் அப்படிங்கிறதுல naam tamizhar katchi நடைபோடுகிறது. அந்த வியூகம் சரியான்னு கேட்டீங்கன்னா சரிதான். அந்த வியூகத்துல ஒன்றும் தவறான ஒரு வியூகமா நான் பார்க்கல. அதை எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அதிமுக அவங்க எப்படி டீல் பண்ணிப்பாங்க.
இப்போ naam tamizhar katchi வந்து உடனடியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய கட்சியா இல்லை. பல நாள் வந்து தொடர்ந்து பயணிக்கிறாங்க. எப்போ வந்து வெற்றி கனி பறிக்கணுமோ அப்போ தேவையான நேரத்தில் பறிச்சா போதுன்ற ஒரு விஷயத்துல தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஏதாவது ஒரு திராவிட கட்சி வந்து வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு போக்குல தான் அவங்க செயல்படுவாங்கன்றது சரியான பார்வை. ஸோ அதிமுக போன்ற ஒரு எதிர்கட்சியை வீழ்த்தினாலும் அந்த இடத்துல வந்து தமிழ் தேசியம் கொண்ட naam tamizhar katchi உள்ள வருன்ற ஒரு நோக்கமும் இருக்கும்ல அங்க.
என்னை கேட்டீங்கன்னா இயல்பாக ஒரு புதிதாக துவங்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு மெயின் எனிமி எனக்கு திமுக தான் அப்படின்னு அட்டாக் பண்ணிட்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே ஏன் வந்து திமுக வீழ்த்தணும்னா அதிமுகவை தோற்கடிச்சு தான் போகணும்னு நினைக்கணும். இப்போ ஒரு திமுகவை வந்து தோற்கடிக்கணும்னு முயற்சி பண்றாரு அப்படின்னா அப்போ அவர் இன்னும் பல பேரை தோற்கடிச்சு தான் மேலே போகணும். ஸோ அதிமுகவை தோற்கடிச்சாலே திமுகவை தோற்கடித்ததாக அது மாறாது. அவருடைய மெயின் எனிமி சார், அதாவது இலக்கை நோக்கி பயணிக்கும் போது நீங்க நடுவில் இவரை தோற்கடிக்கணும் அவரை தோற்கடிக்கணும், குறுகிய இலக்குகளை வச்சு பயணிக்கவே முடியாது எப்பயுமே.
அது ரொம்ப தப்பா போயிடும். அப்ப குறுகிய கால இலக்குகளை நோக்கி பயணிக்காம மெயினான டார்கெட் நமக்கு என்ன, நீண்ட கால இலக்கு என்ன, திமுகவை தோற்கடிக்கணும், திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். அப்ப அவர் அதுக்கு இதை முதல்ல பண்ணி ஆகணுமே, அதை முதல்ல பண்ணி ஆகணுமே எல்லாம் நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்ப விஜய் வராரு, விஜய் எதிர்க்கிறதேவா 24 மணி நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு சீமான்.
இல்ல.
அவர் ஒரு மணி நேரம் பேசுறாரா, 2 நிமிஷம் விஜய் பத்தி பேசுறாரு, அதை கட் பண்ண நம்ம எல்லாரும் போட்டு வியூஸ் பார்க்கணும், அவ்வளவுதானே. இப்ப அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க கேட்கிற கேள்வி என்ன, அதிமுக வீழ்த்தினா தானங்க திமுக வீழ்த்த முடியுங்கிறீங்களே. அது வந்து ஒரு ஒர்க், அது ஒரு ப்ராசஸ் கிடையாது. அதிமுகவை வீழ்த்துவதற்காகலாம் ஒரு கட்சி வேலை பார்க்க முடியாது. திமுக அதிமுகவுக்கு தத்துவமா திராவிடம் இருக்கு. நான் அந்த ஐடியாலஜியே கொஸ்டின் பண்றேன்றாரு சீமான். அப்ப நீங்க பார்ட்டியை போய் வச்சு என்ன பண்ண?
நிச்சயமா.
அப்ப ஐடியாலஜியை நான் வீழ்த்தணும்னு ஒருத்தர் வந்து நான் ஒர்க் பண்றேன் அப்படின் போது ஐடியாலஜியோடைய தத்துவார்த்த குருவா யார் இருக்கிறது, எங்க இருந்து முகிழ்த்த ஒரு தத்துவமா இருந்தா திராவிடர் கழகம், அங்க வந்து திமுக. அப்ப மெயின் இனிமே நீங்க அவங்கள தான் வைக்க முடியும். அதிமுக வந்து நான் பல தடவை சொன்ன மாதிரி தான், அது முழுமையான ஒரு திராவிட கட்சி கிடையாது அதிமுக.
நிச்சயமா.
அவங்க நீங்க திராவிடத்தின் மாசற்ற வாரிசுன்னு சொல்லி கொண்டாலுமே கூட அவங்கள வந்து முழுமையா நம்ம அப்படி ஒரு விஷயமா சொல்லிட முடியாது. நிறைய விஷயங்களை கொஞ்சம் மாறுபாடுகளை வந்து அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
எந்த விஷயத்துல நாம் தமிழர் அதிமுக வந்து வீக்கெண்ட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இவங்க வாக்கு ஏற ஏற அதிமுக வாக்குகள் வந்து குறைஞ்சிட்டே வருது தேர்தல் தேர்தல். எந்த இடத்துல அவங்க வீக் ஆகுறாங்க சீமானால?
எனக்கு என்னன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர்ஷிப் தேவைப்படுதுங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு இன அரசியலை பேசுவது, மொழி உணர்வோட பேசுவது, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்ச அதிமுக இருந்து நாம் தமிழர் கட்சி நான் எங்க வேறுபடுத்தி பார்ப்பேன்னா, அதிமுக கிட்ட இளைஞர்கள் வாக்கு வங்கி கொஞ்சம் குறைவா இருக்கிறதா நான் பார்க்கிறேன். நாம் தமிழர் கட்சிட்டு பெருவாரியான வாக்கு வங்கி இளைஞர்கள் வாக்கு வங்கி தான்.
நிச்சயமா.
ஸோ அங்கதான் டிஃபரன்ஷியேட் ஆகுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி எங்கெங்க வேரியேஷன் நடக்குதுன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில தான். அதனாலதான் திமுக யங்ஸ்டர்ஸ் மத்தியில இன்க்ளூட் ஆகுறான். அறிவு திருவிழான்னு போடுறதா இருக்கட்டும், உதயநிதியை வந்து முன்னிலைப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே எதுக்கானது, யங்ஸ்டர்ஸோட போய் நீங்க ரூட் லெவலில் ஒர்க் பண்ணுங்கன்றதுக்கானது தான்.
யங்ஸ்டர்ஸோட வாக்கு.
அப்ப அதே மாதிரிதான் இதையும் நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை பலமே யங்ஸ்டர்ஸ் தான். அப்ப அந்த யங்ஸ்டர்ஸை வந்து நம்ம இன்னுமே அதிகப்படுத்துறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இன்னும் அதை வீரியமா பண்ணல. அப்ப அதை அவர் பண்ணாருன்னா மேபி நீங்க சொல்ற மாதிரி சீமான் அவர்கள் வீக்கம் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சருங்கிறது ரெண்டு பேரும் எங்க வேரியேஷன் ஆகுறாங்கன்னா யங்ஸ்டர்ஸோட வாக்கு வங்கியில தான் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அதிமுகவிடம் இல்லாத ஒன்று நாம் தமிழர் கட்சியிடம் இருப்பது இளைஞர்களுடைய தீவிரமான வாக்கு வங்கி. அவங்களாம் ரொம்ப தீவிரமான அரசியல் உள்வாங்க நபர்களா இருக்கிறாங்க. நீங்க வந்து அவங்க வந்து ஒரு லோக்கல்ல இருக்கிற ஒரு கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி அதுக்காக அவங்க எல்லாம் போட்டிடுற மாதிரியான ஆட்கள் கிடையாது. ஆமா வந்து ஒரு கொள்கையில பயணிக்கிறோம் அப்படின்னு நாம் தமிழர் தேசிய நாம் தமிழர் கட்சி கேட்டு எல்லாருமே தத்துவம் பேசுவாங்க.
நிச்சயமா.
எல்லாருமே ஒரு கடைநிலை தொண்டன் கூட ஒரு 10 நிமிஷம் நீங்க அவன்கிட்ட பேசலாம், அந்த அளவுக்கு அவங்க விஷயத்தை வந்து உள்வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி நடைபெறவங்க வந்து இங்க அதிகமா இருக்கிறதன் காரணமாக தான் அந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பா வந்து இந்த 2016 to 24 இந்த நிலை வந்து 2026ல அந்த நிலை தொடருமான்ற ஒரு கேள்வி. அதிமுக இன்னமும் 2026ல வந்து சீமான் வீக் பண்ணுவாரா, இல்ல மறுபுறம் பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையர் வாக்குகளை குறி வச்சு சில விஷயங்கள்லாம் வந்து naam tamizhar முன்னெடுக்கிறாங்க. ஸோ திமுக பெருமளவு வீக்கெண்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு naam tamizhar katchi வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுதான் திராவிடம்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்ப திராவிடத்துக்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லும்போது திராவிட கட்சிகளே வேண்டாங்க, அதுக்கு மாற்றா ஒரு கட்சி இருக்கணும்னு நினைக்கிறவங்க சீமானா தான் தேர்வு பண்ணுவாங்க. அதாவது கொள்கை சார்ந்து சிந்திக்கிறவங்க, அப்புறம் நடப்பு அரசியல் நிகழ்வுகளை கூர்ந்து கவனிக்கிறவங்கலாம் சீமானை தேர்வு பண்ண வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்படி இல்லை லேமனா எனக்கு வந்து இவர் ஜெயிச்சா போதும், எனக்கு வந்து இவர் வந்தா போதும், இவங்க தோத்தா போதும், அதாவது மிக கடுமையான திமுக எதிர்ப்புல மட்டுமே ஊறி போனவங்களால மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து திமுக தோக்கடிக்கலாம்னு சொல்ல முடியும். அதிமுக சொல்லலாம், ஏன்னா அதிமுக திமுக ஒருத்தர், ஸோ எல்லாரும் வாங்க நான் கூப்பிடலாம். மற்றவங்களாமும் அதே சொல்றீங்கன்னா அது வந்து இப்போ உங்களுக்கு வேற என்னமோ something you have an agenda.
நிச்சயமா.
Seeman சேருங்க, விஜய் சேருங்க, அதிமுக சேருங்க, பாமக சேருங்க, எல்லாரும் ஆமா எல்லாரும் சேர்ந்து தோக்கடி தான் முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
நிச்சயமா.
எல்லாரும் சேர்ந்தா தோக்க தாங்க செய்வாங்க. பட் அதுக்காக சேர முடியுமான்றதான மேட்ரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்குங்க, ஒரு கோட்பாடு இருக்கும், ஒரு தனித்த பாதை இருக்கும். அந்த பாதையை நம்ம தீர்மானிக்க முடியாது. விஜய் வந்து அவங்க போய் சேர்ந்துதாங்க ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியும். விஜய் விருப்பம் ஆன்டி பிஜேபியா இருக்கிறாரு, அது தனிச்சு ஜெயிச்சிருவாரா? தோக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? கத்துக்கட்டும், நிக்க முடிஞ்சா நிக்கட்டும், இல்லைன்னா போகட்டும். காலம் தானாக களை எடுக்க போகிறது எல்லாரையும், அவ்வளவுதானே. அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் போன முறை வாங்கின வாக்கு வங்கியை விட இந்த முறை அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தான் naam tamizhar katchi அணியமாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அதுல மேபி கூட குறைய இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய அசம்ஷன். நாளைக்கு தப்பா போச்சுன்னா அவன் தப்பா போச்சுன்னு நான் சொல்ல போறேன். பட் திமுக அதிமுக ரெண்டு பேருக்கிட்ட இருந்தும் அவங்க வந்து வாக்குகளை உருவுறாங்க. அதுல கொஞ்சம் கூடுதலா அதிமுக கிட்ட இருந்தும் அவர் உருவலாம். ஏன்னா ஆன்டி டிஎம்கே அப்படிங்கிறது தாங்க மெயின் ஃபர்ஸ்ட். சிறுபான்மை ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் ஆகிறேன். இன்னும் அவங்களுக்கு ஒரு ஒரு அதீதமான நம்பிக்கை வந்து naam tamizhar கட்சியின் மீது வரல. பட் திமுக மேல வந்து வேற வழி இல்லாம இருக்கு.
திமுக மேல இருக்குன்றீங்களா? அந்த நம்பிக்கை
எப்படி சொல்ற?
வேற வழி இல்லை.
வேற வழி இல்லாம அவங்க மேல வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு பாயிண்ட்டுங்க, தொடர்ச்சியான திரு சீமான் அவருடைய இந்த பரப்புரை இருக்குல்ல டுவோர்ட்ஸ் மைனாரிட்டிஸ், சிறுபான்மைன்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்றாரு. பார்த்தா கூட ஃபோன் பண்ணி என்ன தம்பி இவ்வளவு பேசுறேன்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூக மக்களுடைய அவர் தொடர்ச்சியா செய்து வரக்கூடிய அந்த பரப்புரை இருக்குல்ல, அந்த பரப்புரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமூகத்துக்குள்ள பரவி கொண்டிருக்கிறது.
சும்மாலாம் இல்லை, அவர் ஒன்றும் பிளான் இல்லாமலாம் அந்த வேலைலாம் செய்யல. சும்மா வருகிறாரு அதனால போய் எல்லாம் மீட்டிங் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரா? அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் மற்றும் இஸ்லாமிய சொந்தங்கள், அப்புறம் கிறிஸ்தவ சொந்தங்கள்லாம் வச்சு அடிக்கடி இந்த மாதிரி மீட்டிங் நடத்துறாருன்னா, ஏங்க அந்த கூட்டத்துக்குள்ளேயே போய் நீ கிறிஸ்தவனா நின்னா எனக்கு ஓட்டு போடாதங்கிறாருங்க அவரு.
நிச்சயமா.
அப்ப நினைச்சு பாருங்க, அப்ப அவங்களுக்குள்ள அவர் என்ன மனசுல விதைக்கிறாருன்னா, நம்ம சாதியா மதமா நிக்காம மொழியா இனமா பார்த்து தமிழனா நிக்கணும் அவர் நினைக்கிற உணர்வை விதைக்கிறாருல்ல, அந்த விதைத்தல் பணிங்கிறது தேவைன்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா.
அப்ப அந்த விதைக்கிற பணியை சீமான் பாக்குறாருப்பா, அவர் சரியாதான்பா பாக்குறாரு அப்படிங்கிறத மைனாரிட்டிஸ் ஃபீல் பண்ண துவங்குவாங்க. Maybe it take some time, but இன்னைக்கு இது உரையாடல் துவங்கி இருக்கிறது இல்ல. இன்னொன்னு, எதுக்காக இதை பண்றாங்க, அவங்க ஏன் இதை பண்ணணும், ஓட்டுக்காக பண்றாங்களா, என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக அவர்கள் பாஜகவின் பி டீம் என்றும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரி என்றும் கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை உடைக்கணும் அப்படின்னா நான் நேரா அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு முறை பேசும்போது அந்த ஒரு வார்த்தை, ரெண்டு மூணு வார்த்தை சொன்னார், நான் மறந்துட்டேன் அதை டக்கு ஞாபகம், சாத்தானின் பிள்ளைகள்லாம் சொன்னாரு.
சாத்தானின் பிள்ளைகள்.
எதுக்காக நான் அதை சொன்னேன், நான் எந்த பொருள்ல சொன்னேன், எப்படி மாறிடுச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க அங்க இருக்கிறவங்க. சார் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கட்சி காமிங்க சார், ஒரு கட்சியை காமிங்க, அந்த ஒரு கட்சி தலைவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டு யார் வேணா கேள்வி கேட்கணும் கொடுங்க பார்ப்போம். யாரோ ஒருத்தர் காமிங்க. விஜய், ஸ்டாலின், உதயநிதி யாரா இருக்காங்களா அந்த மாதிரி?
இல்ல.
இவர் ஒருத்தர் தான், யார் வேணா கேளுங்க ஓப்பனா நான் பதில் சொல்றேன்னு சொல்றாரு பாத்தீங்களா. அதுக்கே தில்லி வேணும் சார் முதல்ல. அந்த தில்லு சீமான்ட்ட இருக்குது, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருக்குது, அந்த திறமை இருக்குது, அந்த ஆற்றல் இருக்குது. அப்ப அதுக்கு அவர் வேலை பார்க்கறாரு, பார்க்கட்டும். ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சார். பட் அந்த முயற்சியை நம்ம வந்து எள்ளி நகையாடக்கூடாது. அந்த முயற்சி ஒரு தீவிரமான முயற்சி. நீங்க சொன்னதை போல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை அவர் வாங்குவாரான்னு கேட்டீங்கன்னா, அவர் விதைச்சிட்டு வர விதைகள் 2026 வரைக்கும் எவ்வளவு தூரம் முளைக்குமோ அவ்வளவு தூரம் வாங்குவார்.
நிச்சயமா.
சுத்தமா வாங்க மாட்டாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா திமுக மீதும் அதிருப்திகள் இருக்கிறது. பாஜக பக்கம் சாரி அதிமுக பக்கம் பாஜக இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் அங்க போட மாட்டாங்க, அப்படி ஒரு பார்வை இருக்கிறது. விஜய் பக்கம் என்ன சொன்னாலும் எப்படி நம்பலாமா வேணாமா அப்படின்ற வாசேஷன்ல இருப்பாங்க. இன்னொன்னு, விஜயினுடைய ஆதரவாளர்கள் யாரா இருந்தாலும் போட்டுருவாங்க, இஸ்லாமிய போட்டுருவாங்க. ஓகே, அப்ப இவர் தான் உண்மையிலேயே மாற்று நிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க போடலாம். அப்ப அதுல ஒரு வாக்கு வங்கியை நோக்கி நகர்றாரு. இன்னொன்னு சொல்லட்டுமா, அவரு அதான் சொல்றேனே, அந்த ஸ்பாட்லயே எப்படி நீ மதமா உணர்ந்தா எனக்கு ஓட்டு போடாதன்னு சொல்ற ஒரு மனிதனை நீ என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா.
உங்ககிட்டயே வந்து நீ இப்படிதான் வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. சாதியா மதமா பாக்குறவன் என் கிட்ட வராத, மொழியா இனமா பார்த்து நம்ம அண்ணன் தமிழனா நிக்கிறாருன்னா வா அப்படிங்கிறாருல, அதற்கே அவங்களா மாறணும் அல்லது மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இதை தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இணைவார் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் போயிட்டு இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பெரிய கட்சி நம்ம கூட இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து தவெகவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இனிமேல் பாஜக கூட 2026 கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க தவெகவோட இந்த நிலைப்பாடு?
அது தவெகவின் நிலைப்பாடு. அவங்க ஏற்கனவே வந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணியில் இல்லாத போது அவர்கள் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை. அப்போது 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு கேட்டு ரொம்ப பெருசா பண்ணாரு. அப்ப எடப்பாடி விட்டாரு, சரிப்பட்டு வராதுன்னு விட்டாரு. இப்ப வந்து இவங்களும் வந்து அப்படியே லூஸ்ல விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு, நமக்கு தேவை திமுக இதில் போட்டு வாங்கிக்கலாம், ஒழுங்கா ஒருங்கிணைக்கணும், அதுக்கு வந்து பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல வாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து எதிர்ப்போம் எதிர்க்க அவரோட அரசியல் வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டாரு. தவெக ஆரம்பிக்கல, வெயிட் பண்ணி பார்த்தாங்க. ஐயோ அவங்க போயிட்டாங்கன்னு நினைச்சு வேதனைப்பட்டாங்களா கஷ்டப்பட்டாங்களான்னு தெரியல. இப்ப வேற வழி இல்லை, இருக்கிறது வெளியில ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, செங்கோட்டையன் போவாரான்னு தெரியல, சசிகலா அம்மையா இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சுதான் ஒரு கூட்டணி அமைக்கணும்.
பாமகவும் இருக்குல்ல சார், ஒன்றும் திசை
பாமக அதிமுக கூட தான் போகும், நம்ப மாட்டாங்க, போக மாட்டாங்க.
விஜய் நம்ப மாட்டாங்கன்றீங்களா?
வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.
இப்போ நீங்க சொல்ற அந்த அலைன்ஸ் தானே அது பவர்ஃபுல் அலைன்ஸாவோ இல்லை ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய அலைன்ஸாவோ அமையாது இல்லை சார்?
இது அதிமுக, பாஜக, பாமக
இல்லை இல்லை இல்லை, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அப்புறம் வந்து செங்கோட்டையன் அவங்கெல்லாம் சேர்ந்து தவெக கூட இணைய வாய்ப்பு இருக்கு.
அவங்களுக்கு வேற போக்கடை இல்லை சார். நீங்க பெரிய அலைன்ஸா ஃபார்ம் பண்ணு, அவங்க யாரு? அவங்க என்ன பெரிய கட்சிகளை வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களா?
நிச்சயம் இல்லை.
மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியின் தலைவராக நீங்க திகழ்றாங்க. அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி. ஆனா அவருடைய அரசியல் வேட்கையை நான் வந்து குறைச்சு மதிப்பிடலை. இங்க திகாருக்கு அனுப்பு, எங்க வேணா அனுப்பு, திரும்ப திரும்ப முளைச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. அந்த வேட்கை அவர்கிட்ட இருக்குது. அவர் எடப்பாடியை வீழ்த்தணும்னு அவர் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாரு. அதனால எங்க கிடைச்சாலும் போவார் அவர். சீமான் கூட ஓகே சொன்னா கூட வந்து சேர்ந்துருவாரு. சீமான் ஓகே சொல்ல மாட்டாரு. அந்த அளவுக்கு போகும்.
குறிப்பாக 2026 வந்து ஒரு மிக முக்கிய தேர்தலாக வந்து என்டிகே வந்து பார்க்கப்படுது. இப்போ புது புது வரவு வந்து விஜய் அவர்கள் வந்தது வந்து இப்போ எங்க இன்கேஸ் naam tamizhar வந்து 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுமோ அப்படின்ற ஒரு புறம் ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு வருது. இந்த 3ஆம் இடத்தை வந்து தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் 2026 எப்படியாச்சும் ஜெயிச்சு விட வேண்டும் அப்படின்ற ஒரு குறியோட வந்து என்டிகே வந்து நகர்றாங்க. 2026 இன்கேஸ் அவங்களோட அந்த அவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட்ஸ் வரலன்னா கட்சி அதாவது எப்படி செயல்படுன்ற ஒரு கேள்வி.
கட்சி அதை விட இன்னும் வீரியமாக தான் செயல்படணும். என்னை கேட்டீங்கன்னா 2 தான் அவங்க ப்ராபபிலிட்டி இருக்கு. ஒன்று ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும், இல்லையா?
நிச்சயமா.
8% வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று 8ங்கிறது 15 ஆகணும், 12 ஆகணும், 10 ஆகணும், இல்லை 8ங்கிறது 7 ஆகணும், 6 ஆகணும். இதானே. இதுல என்ன ஆனாலுமே சீமான் தொடர்ந்து வேலை செய்வார்.
நிச்சயமா
இப்பயே சொல்லிடுறேன், இதுல என்ன ஆனாலும் நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் தொடர்ச்சியா வேலை பார்ப்பாங்க. அவங்க எங்கேயுமே சோர்ந்து போக மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சி, திரும்பவும் சொல்றேன், ஐடியாலஜியை மட்டுமே அதிகமா முன்னிலைப்படுத்தி மையப்படுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி நான் பார்த்த வரைக்கும். அதுல சீமான் அவர்கள் ஒரு முகமா இருக்கிறார். இன்னும் நிறைய இடம் தலைவர் வழக்கணும் வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். பட் அவர் முகமா இருக்கிறாரு. அப்போ அதற்காக வேலை பார்க்குறவங்கள உருவாக்கிட்டு தான் இருப்பாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சிக்கு தோல்வி புதிதல்ல, அவங்க பல தோல்வியை பார்த்துட்டாங்க.
நிச்சயமா
ஸோ அவங்களாம் கடந்து வரதுக்கான தைரியம் அவங்களுக்கு தவெகவுக்கு இருக்குமா? விஜய் எத்தனை தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு வாழ்க்கையில?
எதிர்பார்க்க முடியாது.
பெரிய பெரிய தோல்வி சந்திச்சிருக்கிறார். தேர்தல் அரசியல் வந்து பண்ணியிருக்கிறாரா? கிடையாது.
இல்லை.
அப்போ இது அரசியல் வந்து சினிமாவோட பெரிய ஆட்டம், சினிமாவோட பெரிய ஆட்டம். அப்போ அதில் எப்படி நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க? அப்போ இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது. என்னை கேட்டீங்கன்னா ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா இதே மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது சுணங்கி போக மாட்டாங்க, அதுல வந்து ஒடுங்கி போக மாட்டாங்க. அது ரொம்ப தெளிவா இருப்பார் அதான் நினைக்கிறேன் திரு சீமான் அவர்கள்.
சமீபத்தில் சீமான் பிறந்த நாள் வந்து முடிஞ்சிருந்தது. அது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இளைஞர்கள்லாம் வந்து அவரை பார்த்தது ஒரு புறம் இருக்குது. குறிப்பாக அரசியல் வட்டாரத்துல முதல் ஆளாக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் சீமான் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அண்ணாமலை ஏதோ இண்டிகேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கமும் பேச்சு இருக்கு. அதிமுக கூட அந்த கூட்டணியிலேயும் அவருக்கு சரியான உடன்பாடுகள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லுது. ஸோ அண்ணாமலையோட இந்த வாழ்த்து வந்து எதையோ இண்டிகேட் பண்ணுதுன்னு சொல்ல போகுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அண்ணாமலையுடைய ஒரு இந்த மூவ்ஸ் எல்லாம் வந்து பெருசா நான் எவாலுவேட் பண்ண விரும்பலை. ஏன்னா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா கூட ஒரு மோடி எதிர்த்து பேசிடுவாரா?
எப்படி சார் முடியும்? அவரால் தானே சார் இவரு பாப்புலர்.
பேச முடியாதுல்ல. அப்ப அண்ணாமலைக்கு சீமானுக்கு எப்படி முடிச்சு போட முடியும்? சீமான் எஸ்ஐஆருங்கிறது ஒரு மோசடித்தனம்னு பேசுறாரு, அண்ணாமலை எஸ்ஐஆருங்கிறது சரிங்கிறாரு. நீங்க எப்படி புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
புரியுது, நிச்சயமா.
அண்ணாமலைக்கு என்னன்னா சீமானை பாராட்டி நம்ம அண்ணன் கூட இருக்கணும். நம்ம தான் சொன்னோம் 2024 நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொன்னோம். கட்சியில பார்த்தா அவர் எங்கேயோ போய் நிக்கிறாரு, நம்ம அசிங்கப்பட்டுட்டோம். இப்போ வேற வழி இல்லை, அண்ணனை சொல்ற அண்ணனை வாழ்த்தி ஆனால் ஒரு டச்சலையாவது இருப்போம்னு நினைக்கிறாரு. அவ்வளோதான். அப்படிதான் நான் பார்க்குறேன். அண்ணாமலை அவர்களால் ஒன்றும் அரசியல் மாற்றம் ஏற்பட போறது கிடையாது. தனி கட்சி ஆரம்பிச்சா கூட அதெல்லாம் பெருசா இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது.
ஆனா
இன்னொன்னு, பிஜேபியால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள் நீங்க. பிஜேபி தான் உங்களுக்கு முகவரியவே கொடுத்துச்சு. அந்த பிஜேபி எதிர்த்துருவீங்களா நீங்க?
நிச்சயம் முடியாது.
அப்போ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் சீமானை வச்சுலாம் எதுவும் பிளான் பண்ண முடியாது. சீமான் அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வளைஞ்சு போகிற ஆளும் கிடையாது.
குறிப்பா ஆனா 2024 வந்து அவர் தலைமையிலான ஒரு என்டிஏ அணி தானே சார் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய வாக்குகளை பாஜக பெற்று தந்தது தமிழகத்துல.
இல்லை சார், அவர் தலைமையிலானா வேற யார் தலைமையில் வச்சுப்பீங்க? ஓபிஎஸ் தலைமையிலையா? அவர் எடப்பாடி வேணான்னு அவர் சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி தற்குறின்னு பேசினாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக பதவியேற்பதற்கு நம்ம சங்கல்பம் செய்யணும்னு சொல்றாருல்ல. இது வெற்றியா தோல்வியா?
அவருக்கு தோல்வி நிச்சயமா.
படுதோல்வி இல்ல, படுதோல்வி இல்ல. நிலைப்பாட்டில் மாறி நிக்கிறீங்களே, உங்களை வழி கொண்டு வர வச்சார் எடப்பாடி பழனிசாமி. உட்காரு தம்பி, போட்டாரா இல்லையாங்க?
அவ்வளவுதான். நீங்க என்ன இதை போய் வெற்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அவருக்கான இப்போ அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவருக்கான வாக்குகள்லாம் இல்லவே இல்லைன்றீங்களா?
இல்ல, தனிநபருக்கான வாக்கு வங்கி தமிழகம் தழுவிய அளவுல இல்ல அண்ணாமலைக்கு. அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருக்கலாம், சென்னையில இருக்குமா? இங்க
நிச்சயம் இருக்காது.
அப்புறம் சவுத்துல இருக்குமா? கன்னியாகுமரியில இருக்குமா? நாகர்கோவில்ல, தூத்துக்குடியில இருக்குமா? கரூர்ல இருக்குமா? கிடையாது. ஆனா அப்படி நீ கரூர்ல விட்டுருங்க, கரூர் சொந்த ஊரு, கரூர்ல விட்டுருங்க, மற்ற இடங்கள சொல்றேன் கிடையாது. ஆனா நீங்க தமிழகம் தழுவிய அளவிலான ஒரு தலைவராக நீங்க அண்ணாமலையை பார்க்க முடியாது என்னைய பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, நேஷனல் பார்ட்டிக்கெல்லாம் வந்து இவங்க எப்போனா மாறிட்டே இருப்பாங்க சார். இவங்க மாதிரிலாம் பெரிய நம்பிக்கை மக்களுக்கு வராது.
நிச்சயமா. சரிங்க சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்கம் சார். நேரத்துக்கு
நன்றி நன்றி.